மனக்குறை நீக்கும் ஒரத்தூர் வழித்துணை நாதர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ளது ஒரத்தூர் திருத்தலம். இங்கே வழித்துணை நாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி இங்கே காணலாம். திருத்தல யாத்திரை மேற்கொண்ட சுந்தரர் அதன் ஒரு பகுதியாக விருத்தாச்சலம் சென்றார். அவர் இத்தலத்தை கடந்தபோது வழி தெரியவில்லை. எனவே ஓரிடத்தில் அப்படியே நின்றுவிட்டார். தனக்கு வழிகாட்டும்படி சிவனை வேண்டினார். அப்போது அவர் முன் வந்த முதியவர் ஒருவர், அடியவரே, காட்டுப்பாதையில் பாதியிலேயே நின்று விட்டீரே, எங்கு போக வேண்டும் என விசாரித்தார். அவர் தனக்கு பாதை தெரியாததை சொன்னார். முதியவர் அவரிடம் தான் வழிகாட்டுவதாக சொல்லி அழைத்து சென்றார். கூடலியாற்றூர் தலம் வரையில் அவருடன் சென்று அங்கிருந்து வழியை காட்டினார். சுந்தரர் அவருக்கு நன்றி சொல்ல முயன்றபோது அவர் மறைந்து விட்டார். அவர் குழப்பமாக நின்ற வேளையில் சிவன் தானே வந்து வழிகாட்டியதை உணர்த்தினார். மகிழ்ந்த சுந்தரர் பதிகம் பாடினார். சுந்தரருக்கு வழிகாட்டிய சிவன் இத்தலத்தில் அருள்கிறார். மார்க்கம் என்றால் வழி. எனவே இத்தல இறைவனுக்கு மார்க்க சகாயேஸ்வரர் என்ற பெயர். வழித்துணைநாதர் என்றும் இவருக்கு பெயருண்டு. இவ்வூரின் எல்லையில் ஓடும் வெள்ளாறு நதி இங்கு மட்டும் வளைந்து ஓடுகிறது. இந்த நதிக்கரையில் அமைந்த கோவில் இது. வாழ்க்கை மீதான பயம் உள்ளோர் தெளிவு கிடைக்க தங்கள் நட்சத்திர நாளன்று அல்லது ஏதேனும் ஒரு திங்கட்கிழமை அன்று இங்கு வந்து சிவன் சந்நிதியில் நெய் தீபமேற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுகிறார்கள். திக்கற்றோருக்கு தெய்வமே துணை என்பர். வாழ்வில் திசை தெரியாமல் குழப்பத்தில் இருப்போர் மனக்குறை நீக்கி நிம்மதி பெறுவதற்காக வழிபட வேண்டிய விசேஷ தலம் இது. இவ்வாலய அம்பாள் மரகதவல்லி என்ற பெயரில் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் இருக்கிறாள். நவராத்திரி நாட்களில் இந்த அன்னை ஊஞ்சலில் எழுந்தருளி காட்சி தருவாள். இந்த பத்து நாட்களும் அம்மனுக்கு அபிராமி அந்தாதி பாடி விசேஷ பூஜை நடக்கும். ஆடி மற்றும் தை வெள்ளிக்கிழமையில் அன்னைக்கு விளக்கு பூஜை நடைபெறும். ஆலய முன்மண்டபத்தில் நடராஜ சன்னதி உள்ளது. இவரது பாதத்திற்கு கீழே உள்ள முயலகன் முகத்தை தூக்கி சுவாமியின் பாதத்தை பார்த்தபடி இருக்கிறான். மார்கழி திருவாதிரை அன்று நடராஜருக்கு விசேஷ பூஜை நடக்கும். பிரகாரத்தில் உள்ள நால்வர் சன்னதியில் குரு பூஜை வைபவம் விசேஷமாக நடக்கும். ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறும் இந்த ஆலயமானது தினமும் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அதே நேரம் பிரதோஷம், மாத சிவராத்திரி போன்ற விசேஷ நாட்களில் காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையிலும் நடை திறந்திருக்கும்.